நீ அரசியலுக்குள்ள வந்தா, நீ அரசியலுக்கு வந்துட்ட, நீ என்ன மாற்று அரசியல் பண்ண போற? அந்த பாண்டிச்சேரி மக்களுக்கு உன்னுடைய தவெக கட்சி சார்பாக என்ன மாற்று திட்டங்கள் வைத்திருக்கிறாய்? இப்ப போனிய முதல் முறையா எழுபத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம், கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் அங்க போய் நீ வந்து அரசியல் கட்சி தலைவர்னு போய் நின்னு பேசுறிய, உன் பேச்சை மனதில் பதிய வைக்கிற அளவுக்கு உன்கிட்ட ஏதாவது திட்டம் இருந்துச்சா? இதான் நம்ம கேள்வி. அந்த மக்களுக்கு, குறிப்பா பாண்டிச்சேரி மக்களுக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருந்துச்சா? இங்க மது விலக்குக்காக போராட்டம் நடத்துற தவெக பாண்டிச்சேரியில மது விலக்கு பத்தி ஒரு வாயே திறக்கலையே, vijay ஒரு வாய் கூட திறக்கலையே. அங்க அவ்வளவு சாராய கடை இருக்கு, அவ்வளவு ஒயின் ஷாப் இருக்கு, தனியார் மயமாக இருக்கு. அங்கிருந்து பல மாநிலங்களுக்கு கடத்திட்டு இருக்கிறாங்களே. உங்க புஷியானந்தே பல ஒயின் ஷாப் சொந்தமா வச்சிருக்காரு, விற்பனை கூடங்கள், மது விற்பனை கூடம் வச்சிருக்காரு. இது பத்தி எங்கேயாவது வாய் திறந்தியா? மக்களை சீரழிக்கிறது மதுன்னு தமிழ்நாட்டுல மட்டும் கூச்சல் போட தெரிஞ்ச உனக்கு, உன் கட்சிக்காரனுக்கு அங்க பாண்டிச்சேரியிலயும் அது இருக்கு, அதை புரிய வைக்கணும். மது விலக்குன்ற விஷயத்த பேசுவதற்கு துப்பு இல்லையா, துணிச்சல் இல்லையா, தைரியம் இல்லையா, ஆண்மை இல்லையான்னு கேட்க தோணுது இல்ல.